உங்க cellphone messenger, Instagram messenger, WhatsApp messenger, என்னென்னமோ வந்துருச்சு. ஒரு மெசேஞ்சர்ல உங்களுக்கு வந்து ஹாய் ஹாய் அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் வந்த உடனே நீ வேகமா திறந்து ரிப்ளை பண்ணிடக்கூடாது. அது ஹாய் அப்படின்னாலே அது பேய். என்ன தம்பி, ஹாய் அப்படின்னா பேய். உங்களுக்கு மட்டும் சொல்லல, எல்லாருக்கும் தான் சொல்றேன். நம்ம ஆட்க மெசேஜ்லயே பேசுறான், வசனத்திலேயே பேசுறான். ஆமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இங்க இருந்து அனுப்புறான், அங்கிருந்து பலன் கொண்டு திடமனதாயிரு, இங்கிருந்து திகையாதே கலங்காதே நான் உன்னோட கூட இருக்கிறேன். அங்கிருந்து மெசேஜ், மரண பரியந்தம் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்ம ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா வசனத்திலேயே பேசுறான். ஸ்தோத்திரம் சொல்லணும், பிசாசே உனக்கு வாய்ப்பே திறந்தே கொடுத்துடக்கூடாது. நீ எப்பவும் திறந்து கொடுத்துடக்கூடாது. என் சர்ச்சில் ஒரு வாலிப மகள் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கா, அவ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு என்னை லவ் பண்ண சொல்லி கொடுத்துக்கிட்டே, லவ் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கா, அவனை என்னை விரட்டிக்கிட்டே இருக்கான். என் ஃப்ரெண்ட்ஸு, ஏன்டி அவன் பாவம் இல்லை, நீ லவ் பண்ணாதான் என்ன? உங்களுக்கு இந்த சில நேரம் இந்த ஆலோசனைன்னு ஒன்று வருது பார்த்துருக்கீங்களா? ஆலோசனை அது வந்து அப்பா அம்மா சொல்றதை விட ரெகொபெயாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய தகப்பன் ஸ்தானத்துல நின்ற பெரியோர்களின் ஆலோசனையை விட தன்னோடு வளர்ந்த வாலிபர்களின் ஆலோசனையையே கேட்டானா. ஆமா, அவன் சொல்ற பெரிய பிளானை பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான் கடைசி ஒரு வார்த்தை, ஆமா ஆமா, என் சுண்டு வரலு எங்க அப்பன் இடுப்பு சைஸ் தான் அப்படிம்பா. ஆமா, அந்த அளவுக்கு ஆலோசனை, வாலிபர்களின் ஆலோசனை. உங்க கூட இருக்கிற ஆளே சில நேரம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உள்ள பிசாசு யார் மூலியமானாலும் உள்ள நுழைவான். ஹலோ, சத்தத்தை காணுமே. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, வாய்ப்பு கொடுக்க கூடாது. யோசேப்பு தனியா இருந்தான். போத்திபாரின் மனைவி அவன் வஸ்திரத்தை பிடித்து இழுத்தாள். அவன் வஸ்திரத்தை விட்டுட்டு வெளியே ஓடி போனான். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்க இந்த பொல்லாத பாவத்துக்கு உடன்படுவது எப்படி அப்படின்னு சொன்னான். அப்போ எப்போ நீங்க தனிமையா இருக்கீங்களோ அப்ப யார் வருவா?
சொல்லுங்க. நீங்க தனிமையா இருந்தீங்கன்னா மேக்சிமம் பைபிள் படிங்க. தனிமையா இருந்தா ஜெபம் பண்ணுங்க. தனிமையா இருந்தா கர்த்தரை ஆராதிங்க. தனிமையா இருந்தா அப்பா அம்மா கூட இருங்க. தனிமையா இருந்தா தேவ சமூகத்தை காத்து கொள்ளுங்க. தனியா இருந்தா விழுந்துருவேன்னு சொன்னா மேக்சிமம் தனியா இருக்காதீங்க. தனியா இருந்தீங்கன்னா இந்த வந்துட்டேன். ஆமென். ஆமா ஆமா. இந்த பாருங்க, எருசலேம்ல இருந்து ஒருத்தன் எங்க போனான்? கேட்கல. எருசலேம்ல இருந்து ஒருத்தன் எரிகோ போனான். போன உடனே அவன் கள்ளர் கையில் அகப்பட்டு குத்துயிரும் குலையுருமாய் விழுந்து அவன் வந்து நல்ல மேய்ப்பன் வந்தான், ஆசாரியன் வந்தான், லேவியன் வந்தான், பக்க வழியா கடந்து போனான். நல்ல சமாரியன் வந்தான், தூக்கி சுய வாகனத்துல ஏற்றி திராட்சரசமும் எண்ணெயும் வார்த்து அவனை சத்திரத்துல கொண்டு போய் விட்டு அவனுக்கு 2 காசு கொடுத்து உத்தரவா எடுத்துட்டு போனான்னு உங்களுக்கு சரியும் சம்பவம். இப்போ பாருங்களேன், எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு பிசினஸ்க்கு போவாங்க, சரியா? பிசினஸ்க்கு போகும்போது தனியா போகிற நேரத்துல கொள்ளைக்காரர்கள் அதிகமா உண்டு. அந்த நேரத்துல எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எருசலேம் வெளியே ஒரு ஷெட்டு, அந்த ஷெட்டில் ஒரு 5 பேர் சேர்ந்த பிறகு ஒரு 10 பேர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க போவாங்க, தனியா போக மாட்டாங்க. எப்பயுமே இணைஞ்சு போகும்போது சத்துருவை மேற்கொள்ளலாம். ஒண்டியாய் விழுகிறவனுக்கு ஐயோ, ஒருவனாய் படுத்திருந்தால் சூடுண்டாகுமா? முப்பரி நூல் அறுபடாது, ஒருவன் விழுந்தால் ஒருவன் தூக்கி விடலாமே. ஒருவன் 1000மும் 2 பேர் 10,000 துரத்த பலன் உண்டு. எப்போ நீங்க இணைஞ்சி ஐக்கியமா குடும்பத்துல, ஃபேமிலியில, நீங்க சபையில, ஃபெல்லோஷிப்ல கரெக்டா இருக்கீங்களோ அப்பதான் பிசாசை ஜெயிக்க முடியும். தனிமை பிசாசை ஜெயிக்க முடியாது. நீங்க தனியா இருக்கும்போது பிசாசு வருவான். உங்களால இருதயத்துல யோசேப்பை போல பரிசுத்தத்தை குறித்த தீர்மானம் எடுக்க உங்கள் ஆவியில வைராக்கியம் இருக்குமானா கர்த்தருக்காக எழும்பி நிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். தனிமை, தனிமையா இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கெங்கெல்லாம் பெருமை வருதோ யார் வருவா? சின்ன விஷயத்துல கூட உங்க வாழ்க்கையில பெருமை இடம் கொடுத்துடக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. படிப்பு, அழகு, அறிவு, வேலை, உத்தியோகம், ஊழியம், எதுலையும் பெருமை வந்துடக்கூடாது. தாழ்மையோட நடந்துக்கோங்க. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். எதுலையுமே பெருமை வந்துடக்கூடாது. சின்ன விஷயத்துல கூட வந்துடக்கூடாது. இன்னைக்கு எங்க நம்ம சவுத் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியில ஓவர் பெருமை.
சர்ச்சுக்குள்ளேயுமே அது போராடுது. நாங்கள் இந்த குரூப்பு அந்த குரூப்புன்னு பயங்கரமா. அது வரவே கூடாது, என்னைக்கு அது நுழையக்கூடாது. தாழ்மையோடு நடந்தும். 10,000 சபைக்கு மேலே உருவாக்கிட்டு அவர் எவ்வளோ சிம்பிள் அண்ட் ஹம்பிள் தெரியுமா? ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய தேவ மனிதர். ஏன் ஆஃபீஸ் ரூம்ல உட்காந்து நான் ட்ரெஸ் மாத்தினேன், இன்னைக்கு நான் மாத்தின மாதிரி சிம்பிளா, தம்பி இங்கே வாங்க, என் வீட்டுக்கு போட்டு போறேன் வாங்க, அங்க போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஏன் மாத்திக்கிறையா? அவர் தன்னை மிஷினரியாவே தான் நினைச்சிட்டு இருக்காரு பாருங்க. எவ்வளோ பெரிய திருச்சபை, எவ்வளோ சபைகளை உருவாக்கி, ஆனாலும் என் ஆஃபீஸ் ரூம்லேயே அவராட்டுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி அழகாக மாற்றிட்டு அழகாக போனார். எவ்வளவு கர்த்தர் உங்களை உயர்த்தினாலும் மண்டைக்கு மட்டும் ஏறிடவே கூடாது, கொட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லையா சொல்லுங்க. எங்க ஊழியக்காரங்க எங்களுக்கு வந்து கர்த்தர் பயன்படுத்த பயன்படுத்த கொஞ்சம் அப்படியே குழு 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 குழுன்னு வரும். சீரியஸா இப்போ பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே, அண்ணே நீங்க உங்க பிரசங்கம், உங்க பாட்டு, நான் உங்க பிரசங்கத்தை தான் யூடியூப்ல அப்படின்னு வரும். ஆனாலும் மண்டையில கொட்டுவோம் நாங்க உள்ள போய். என்னைக்கும் நான் இங்கே முடிச்ச உடனே, நான் 3 நாள் முடிச்சு ஊர் போறேன். நான் போய் என் வீட்டுக்குள்ள போறது மொத இடம் பெட்ரூம்குள்ள. எவ்வளோ டயர்டா இருந்தாலும் நேர ப்ரேயர் ரூம்ல போய் மண்டையில கொட்டி ஏதாவது உமக்கு பிரியம் இல்லாம என்ன உயர்த்தி உம்முடைய மகிமையில கையை வச்சுட்டேன்னா என்னை மன்னியும்னு கொட்டுறது தான் மொத வேலையா இருக்கும் என் வீட்டுக்குள்ள போய். என்னைக்கும் சொல்றேன், எவ்வளவு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தாலும் எவ்வளவு உயர்த்தினாலும் எந்த விஷயத்துல கூடயும் பெருமையா பேசக்கூடாது. இல்லையா சொல்லுங்க. ஆமா, எத்தனை சொன்னேன்? 4. யோபு 3:23-25 வசனம் சொல்லுகிறது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அப்போ பயம்னு ஒண்ணு இருந்தா யார் வருவா? பிசாசு வருவான். யோபுவுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. என்ன பயம்? வேதவசனம் சொல்லுகிறது, அவன் அதிகாலமே எழுந்து பலி செலுத்துவானா, பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து. அப்படின்னா என்ன? யூதர்களுடைய முறைமையின்படி அமாவாசை தோறும் தான் பலி இருந்து பந்தி இருந்து பலி செலுத்துகிறது முறைமை. ஆனா யோபு அதை டெய்லி செஞ்சான். என் பிள்ளைகள் பேச்சிலேயோ நடக்கையிலையோ கிரியையிலோ பாவம் செஞ்சிருவாங்களோ, ஐயோ தப்பு பண்ணிடுவாங்களோ, விழுந்துருவாங்களோ, ஐயோ சொத்து போயிருமோ, என் பிள்ளைகள் செத்து போயிருவாங்களோ, என் மனைவி தூசிச்சிருவாங்களோ, என் பிரதர்ஸ் தூசிச்சிருவாங்களோ, என் நண்பர்களின் ஏளனமா பேசிடுவாங்களோ, எதுவாவது நடந்துருமோ, எனக்கு வியாதி வந்துருமோன்ற பயம் இருந்துகிட்டே இருந்தது.
வாலிப பிள்ளைகளை, உங்களுக்கு ஒரு பயம் இருக்கா? எதிர்காலத்தை குறித்த பயம், படிப்பை குறித்த பயம், உன் குடும்பத்தை குறித்த பயம், திருமணத்தை குறித்த பயம், வேலையை குறித்த பயம், சரீரத்தில் வந்த ஏதோ ஒரு வியாதி நிமித்தம் ஒரு பயம். எந்த பயம் வந்தாலும் பயம் பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய நீங்க வழிவகுக்கிறது. பிசாசு உங்க வாழ்க்கையில திட்டம் பண்ணுவான். பயம் வரும்போது சொல்லணும், கர்த்தர் எனக்கு பயமுள்ள ஆவி அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள கர்த்தர் ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.